ஆன்மீக தகவல்கள். முருகனை வழிபடும் முறை. அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்துவிட்டு தீபத்தின் முன் அமர்ந்து ஓம் முருகா என்றோ, ஓம் சரவணபவ என்றோ, ஓம் முருகப் பெருமான் திருவடிகள் போற்றி என்றோ, ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்றோ முருகப்பெருமானின் நாமங்களை மனம் உருகி பூஜிக்க வேண்டும். நாம் கோவிலுக்கு சென்றால் கோவிலில் உள்ள மணியை அடிப்பது வழக்கம். ஆனால் அந்த மணியை எப்போது அடிக்க வேண்டும் என தெரியுமா? கோவிலிலிருந்து வெளிவரும் போது மணி அடிக்கக்கூடாது. ஏனென்றால் கோவிலுக்கு போன பலனே போய்விடும். இறைவனை வணங்கும் போது மட்டும்தான் மணி அடிக்க வேண்டும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கண்திஷ்டி உடனே நீங்க சக்தி வாய்ந்த எளிமையான பரிகாரம். திருஷ்டி நீங்க கல்லுப்பும் கடுகும் முதன்மையானதாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து எரியும் நெருப்பில் மிக சிறிய அளவில் போட்டுக்கொள்ளுங்கள். தர்ப்பையுடன் இவைகள் எரியும் பொழுது நம் கண்ணுக்கு தெரியாமல் நம்மை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் கிரகிக்கப்பட்டு அழிக்கப்பட்டுவிடும். அதன்பின் வீட்டில் நிச்சயம் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். கோமாதா வழிபாடு. கோமாதா என்று போற்றப்படும் பசுவிற்கு அகத்திக்கீரை தருவதால் முதலில் அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். பெரும் தவறுகளால் உண்டாகும் பிரம்மஹத்தி தோஷங்கள் விலகிவிடும். ஒரு முறை பிரதர்சனம் செய்வதால் பூலோகம் முழுவதும் பிரதர்சனம் செய்த புண்ணியம் கிடைக்கும். வீட்டில் சுக்கிர பகவானின் படத்தை வழிபடுவது மிகவும் சிறப்பானது. கடல் அலைகளிலிருந்து எழுந்து வெள்ளை குதிரையில் கையில் வாள் ஏந்தியபடி சுக்கிர பகவான் பாய்ந்து வருவது போன்ற படத்தை வீட்டில் வைத்திருப்பது விசேஷமானதாகும். சுக்கிர பகவானின் பின்புறம் கடல் மற்றும் சூரியன் உதயமாவது போன்ற காட்சி இருக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து நம்மை நோக்கி வரக்கூடிய சுக்கிர பகவான் அவர் நம்முடைய வீட்டை நோக்கி வருவது போன்ற படத்தை வீட்டில் வைத்து வழிபடுவதால் நம்முடைய வீட்டை நோக்கி பணம் வருவதற்கான தடைகளை அது விலக்கிவிடும். சனிக்கிழமை சிவ வழிபாடு. சனிக்கிழமையில் சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு நவகிரக தோஷங்கள் விலகும் என்பது நியதி. சனிக்கிழமையில் பைரவர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. நவகிரக தோஷங்கள் ஆட்கொண்டிருக்கும் போது அவைகள் விலக முற்றும் அறிந்த ஈசனை வழிபட வேண்டும். அப்படி சனிக்கிழமையில் சிவ வழிபாடு செய்பவர்கள் புளியோதரை வைத்து வழிபட வேண்டும் என்பது முறையாகும். விரதத்தை முடித்த பின் புளியோதரையை தானம் செய்யலாம். அஷ்டமி நவமி நாட்களில் வெளியே செல்ல நேர்ந்தால் துளசி செடியை வலமாக 3 முறை வலம் வந்து வணங்கி சென்றால் நினைத்த காரியம் கைகூடும்.